வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, மீண்டும் ஒரு வேத பாடசாலை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பவுல் அப்போஸ்தலனின் பிரசங்கத்தை சிந்திக்க இருக்கிறோம். இதற்கு ஆதாரமாக அத்தேனே பட்டணத்தில் பவுல் செய்த பிரசங்கத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். இப்பட்டணத்தில் பவுல் செய்த பிரசங்கத்தை அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரம் நமக்கு விளக்கி கூறுகிறது. அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரம் 16ஆம் 17ஆம் வசனங்கள். அத்தேனே பட்டணத்தில் பவுல் அவர்களுக்காக காத்து கொண்டிருக்கையில் அந்த பட்டணம் விக்கிரகங்களால் நிறைந்திருக்கிறதை கண்டு தன் ஆவியிலே மிகுந்த வைராக்கியமடைந்து ஜெபாலயத்தில் யூதரோடும் பக்தியுள்ளவர்களோடும் சந்தை வெளியில் எதிர்பட்டவர்களோடும் தினந்தோறும் சம்பாஷணை பண்ணினான். இவ்விதமாக பவுல் அப்போஸ்தலன் தனது ஊழியத்தை அத்தேனே பட்டணத்தில் ஆரம்பிக்கிறார். இவ்விதமாக தமது ஊழியத்தை ஆரம்பித்த பவுல் ஒரு நீண்ட பிரசங்கம் செய்வதை நாம் அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். பவுலின் பிரசங்கத்தை ஆராய்வதற்கு முன் பேதுருவின் பிரசங்கத்தின் மூலம் கற்றுக்கொண்ட சில காரியங்களை ஞாபகப்படுத்திக் கொள்வோம். பேதுருவின் பிரசங்கமானது வேதத்தை சார்ந்ததாயிருந்தது. கிறிஸ்துவை மையமாக கொண்ட பிரசங்கமாயிருந்தது. சுவிசேஷத்தை மையப்படுத்திய பிரசங்கமாயிருந்தது. அனலோட்டும் பிரசங்கங்களாயிருந்தது. பலன் கொடுக்கும் பிரசங்கங்களாயிருந்தது. தீர்மானம் எடுக்கும் பிரசங்கமாயிருந்தது. தாம் பிரசங்கிக்கும் ஒவ்வொரு சமயத்திலும் மக்கள் எவ்வாறு ரட்சிக்கப்பட முடியும் என்பதை பேதுரு கூறினார். பேதுருவின் பிரசங்கத்தில் காணப்பட்ட சிறப்பு தன்மைகளை அறிந்த நாம் அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரத்தில் காணப்படும் பவுலின் பிரசங்கத்தை சிந்திப்போம். மார்ஸ் மேடையில் பவுலின் பிரசங்கம் என்ற தலைப்பை இப்பிரசங்கத்திற்கு கொடுக்கலாம். பவுல் அத்தேனே பட்டணத்திற்குள் சென்றவுடன் அங்கே காணப்பட்ட அநேக விக்கிரகங்களை பார்த்து பவுல் தன் ஆவியிலே மிகவும் கலக்கமடைந்தார் என்று வாசிக்கிறோம். ஒரு வேத அறிஞர் பவுல் சென்ற அத்தேனே பட்டணத்தை இவ்விதமாய் கூறுகிறார். அத்தேனே பட்டணத்தில் தேவர்களை காட்டிலும் மனிதர்களை பார்ப்பது மிகவும் அரிதாயிருந்தது.
மாயையை வழிபடுவதன் மூலம் தேவனை அறிய முடியாது என்பதை அவர்கள் அறியாதிருந்தார்கள். பெரிய ஊழியக்காரராகிய பவுலின் இருதயம் கலங்கி காணப்பட்ட போது அவர் மூன்று காரியங்களை செய்தார். இம்மூன்றும் பவுல் தன் ஊழியத்தில் கையாண்ட முறைகளாகும். அத்தேனை பட்டணத்தில் ஜெப ஆலயம் இருந்திருக்குமேயானால் முதலாவதாக பவுல் அங்கு சென்று இயேசுவே மெய்யான கிறிஸ்து, மேசியா என்று போதித்திருப்பார். இயேசுவே மெய்யான கிறிஸ்து என்பதை நிரூபிப்பதற்கு தேவையான தகுதிகள் போதகராகிய பவுலிடம் இருந்தது. ஆகவே அவர் அனுமதி பெற்று ஜெப ஆலயத்திற்கு சென்று அங்கே அவர் பேசி உபதேசம் பண்ணியிருக்க வேண்டும். யூதர்களிடம் முதலாவதாக சென்று ஊழியம் செய்த பின் யூதர் அல்லாத மக்களிடம் சென்று ஊழியம் செய்வது பவுல் கையாண்ட முறைகளில் ஒன்றாகும். யூதர் அல்லாத மக்களுக்கு ஊழியக்காரராக அழைக்கப்பட்டிருந்தும் தன் ஜனமாகிய யூத மக்களை குறித்த பாரம் கரிசனை பவுலுக்கு இருந்தது. ஆகவே தான் அவர் யூதர்களிடத்தில் முதலாவதாக சென்றார். ஜெப ஆலயங்களுக்கு சென்ற பின் சந்தை வெளிகளில் உள்ள மக்களை சந்திப்பது பவுலின் வழக்கம். ஒவ்வொரு நாளும் அவர் சந்தை வெளிகளுக்கு சென்று அங்குள்ள மக்களுடன் சம்பாஷணை பண்ணினார். அத்தேனை பட்டணத்தார் எல்லாரும் அங்கே தங்குகிற அந்நியரும் புதிய காரியங்களை சொல்லுகிறதிலும் கேட்கிறதிலுமே ஒழிய வேறொன்றிலும் பொழுதுபோக்குகிறதில்லை. அத்தேனை பட்டணத்தில் ஏராளமான கிரேக்க தத்துவ ஞானிகள் இருந்தார்கள். அவர்கள் சம்பாஷணை செய்வதிலும் அறிவுபூர்வமான கருத்துக்களை குறித்து விவாதம் செய்வதிலும் மிகுந்த விருப்பம் கொண்டதினால் அவர்கள் எப்பொழுதுமே புதிய காரியங்களை கேட்க விரும்பினார்கள். கடவுளை என்றுமே முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது என்ற தத்துவத்தை சார்ந்தவர்களும் அத்தேனை பட்டணத்தில் இருந்தார்கள். அவர்கள், நான் அறியேன், நீங்களும் அறியீர்கள், யாரும் அறியார்கள், ஆனால் அறிவுபூர்வமாக இதை குறித்து சிந்திக்கலாம் என்று கூறுவார்கள். இந்த தத்துவத்தை நம்பின மக்களுடனே பவுல் சந்தை வெளிகளில் வாதித்து உரையாடினார். பவுலின் வார்த்தைகளால் அவர்கள் தொடப்பட்டார்கள். தத்துவ ஞானிகளோடு மட்டுமின்றி வசதி படைத்த மனிதர்களோடும் பவுல் கலந்து உரையாடி இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட முறையை பவுல் அத்தேனை பட்டணத்தின் ஊழியத்தில் கையாண்டார். அவர் ஜெப ஆலயங்களுக்கும் சந்தை வெளிகளுக்கும் சென்று அங்குள்ள தலைவர்களோடு பவுல் உரையாடினதினால் அரியோபேகஸ் என்ற இடத்தில் நின்று பேசும்படியாக பவுலுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டது. ஏரியோபேகஸ் என்ற இடத்தில் பேசுவதற்கு தலை சிறந்த தத்துவ ஞானிகள் மட்டுமே அனுமதிக்கப்பட்டிருந்தனர். இந்த இடத்தில் நின்று கொண்டு அத்தேனை பட்டணம் முழுவதையும் பார்க்க முடியும். ஏரியோபேகஸ் என்ற இடத்தில் நின்று பேசுவது என்பது மிகவும் மரியாதைக்குரிய செயலாகும். பவுல் மார்ஸ் மேடையில் இருந்த ஏரியோபேகஸ் என்ற இடத்தில் நின்று மிக சிறந்த பிரசங்கம் ஒன்றை செய்தார். பவுலின் இச்செய்தியை குறித்து சில வாக்குவாதங்கள் இருக்கின்றன. இது மிகவும் அறிவுபூர்வமான ஒரு செய்தி.
பவுல் செய்தியை ஆரம்பிக்கும் விதத்தை கவனியுங்கள். அத்தேனரே, எந்த விஷயத்திலும் நீங்கள் மிகுந்த தேவ பக்தி உள்ளவர்கள் என்று காண்கிறேன். எப்படி என்றால், நான் சுற்றி திரிந்து உங்கள் ஆராதனைக்குரியவைகளை கவனித்து பார்த்தபோது அறியப்படாத தேவனுக்கு என்று எழுதியிருக்கிற ஒரு பலிபீடத்தை கண்டேன். நீங்கள் அறியாமல் ஆராதிக்கிற அவரையே நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்றார். இச்செய்தி புத்தி கூர்மையான செய்தியாகும். இங்கே அத்தேனரை பார்த்து பவுல் கூறியது என்னவென்றால், அத்தேனியர் எல்லா விஷயத்திலும் தேவ பக்தியுடையவர்களாய் காணப்பட்டார்கள் என்பதே ஆகும். நம்மிலும் அநேகர் உண்மையான ஜீவனுள்ள தேவனை அறியாமல் இருந்தும் பக்தியுடையவர்களாய் காணப்படலாம். பக்தியுடையவர்களாய் இருப்பதற்கும் புது வாழ்வு பெற்று வாழ்வதற்கும் அல்லது ஆவிக்குரிய மனிதனாக வாழ்வதற்கும் வித்தியாசம் உண்டு என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அத்தேனை மக்கள் பக்தியுடையவர்களாய் இருப்பதை குறித்து பவுல் அவர்களுக்கு பாராட்டு தெரிவிக்கிறார். அதன் பின் அவர், உங்களுக்கு இருக்கும் அநேக தேவர்களை நான் பார்த்தேன், அப்பொழுது அறியப்படாத தேவனுக்கு என்று எழுதியிருக்கிற ஒரு பலிபீடத்தை கண்டேன். அதன் மூலம் நீங்கள் அறியாமல் ஆராதிக்கிற ஒரு தேவன் உங்களுக்கு உண்டு என்பதையும் அறிந்து கொண்டேன். நீங்கள் அறியாமல் ஆராதிக்கிற தேவனை பற்றியே நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்று கூறினார். பின்பு பவுல் அறியப்படாத தேவனை குறித்து ஒரு சிறந்த பிரசங்கத்தை செய்கிறார். தேவன் வானத்தையும் பூமியையும் படைத்தவர், நம்மையும் படைத்தவர், மேலும் நம்மை அவருடைய சந்ததியராக ஏற்படுத்தியிருக்கிறார். இப்படிப்பட்ட தேவனுக்கு உருவம் செய்யக்கூடாது என்று பவுல் கூறினார். தொடர்ந்து பவுல் பிரசங்கிக்கும் போது அவர்களுடைய புலவர்களின் கருத்தையும் கூறினார். காரணம், அவர்களுடைய புலவர்களும் தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய சந்ததி என்று குறிப்பிட்டுள்ளனர். கடைசியாக சுவிசேஷத்தை அவர் கூறினார். இதில் இயேசு கிறிஸ்துவின் மரணத்தையும் அவருடைய உயிர்த்தெழுதலையும் குறிப்பிட்டார். வேத வாக்கியங்களின்படி இயேசு கிறிஸ்து நம் பாவங்களுக்காக மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார். வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். இந்த இரண்டு உண்மைகளையும் தம்முடைய சுவிசேஷ செய்தியில் பவுல் எப்பொழுதும் குறிப்பிட்டுள்ளார். அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம் முதல் 34ஆம் வசனம் வரை வாசிக்கிறேன். மரித்தோரின் உயிர்த்தெழுதலை குறித்து அவர்கள் கேட்டபோது சிலர் இகழ்ந்தார்கள். சிலர் நீர் சொல்லுகிறதை இன்னொரு வேளை கேட்போம் என்றார்கள். இப்படி இருக்க பவுல் அவர்களை விட்டு போய்விட்டான். சிலர் அவனை பற்றி கொண்டு விசுவாசிகள் ஆனார்கள். அவர்களில் மார்ஸ் மேடையின் நியாயாதிபதியில் ஒருவனாகிய தியோனிசியு என்பவனும் தாமரி என்னும் பேருள்ள ஒரு ஸ்திரீயும் அவர்களுடனே வேறு சிலரும் இருந்தார்கள். அத்தேனை பட்டணத்தில் பவுல் செய்த பிரசங்கத்தை குறித்து சில கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றன. அத்தேனை பட்டணத்தில் அரியோபேகஸ் என்னும் இடத்தில் அமர்ந்திருந்த அனைவரின் மரியாதைக்கும் பவுல் அடிபணிந்தார். காரணம், கிரேக்க கலாச்சாரம் உயர்ந்த கலாச்சாரமாக கருதப்பட்டது. இது அறிவு சார்ந்த கலாச்சாரம். மிக சிறந்த தத்துவ ஞானிகளும் அறிஞர்களும் கிரேக்கர்களாக இருந்தார்கள். அவர்களை அரேபேகஸ் எனும் இடத்தில் பவுல் இச்செய்தியை பிரசங்கித்த போது தத்துவ ஞானிகளின் அறிவாற்றல் கலாச்சாரத்தின் நெருக்கடிக்கு உட்பட்டு அவர்களுக்கு அடிபணிந்தார்.
அவரது பிரசங்கத்தில் அந்நாட்டின் புலவர்களின் தத்துவங்களை கூறினார். நற்செய்தியை தனது பிரசங்கத்தில் குறிப்பிட்டும் குறைந்த மக்களே மாற்றம் பெற்றார்கள். அப்போஸ்தலர் புத்தகத்தை பொறுத்தவரையில் பவுல் அங்கு எந்த திருச்சபையும் நிறுவவில்லை. ஆகவே அத்தேனே பட்டண ஊழியத்தில் தோல்வியை மட்டுமே பவுல் சம்பாதித்தார் என்று சில வேத அறிஞர்கள் கூறுகின்றார்கள். இருப்பினும் வேறு சில வேத அறிஞர்கள் அத்தேனே பட்டணத்தில் பவுலின் ஊழியம் தோல்வி அடையவில்லை, இயேசு கிறிஸ்து உலகில் செய்த எந்த ஒரு பிரசங்கமும் தோல்வியை கண்டதில்லை, அதுபோல் இயேசுவால் தெரிந்து கொள்ளப்பட்ட பவுலின் பிரசங்கம் தோல்வி அடையவில்லை என்று கூறுகிறார்கள். இவர்கள் அத்தேனே பட்டணத்தில் பவுலின் பிரசங்க தன்மை, பிரசங்க அணுகுமுறை உயர்வை கண்டதை அல்லாமல் தோல்வியை சந்திக்கவில்லை என்று கூறுகிறார்கள். பழைய ஏற்பாட்டின் வரலாற்று புத்தகங்கள் ஒவ்வொரு தீர்க்கதரிசியின் வரலாற்று பின்னணியை கொடுப்பது போல பவுலின் ஒவ்வொரு நிருபங்களையும் நாம் புரிந்து கொள்வதற்கு ஒவ்வொரு நிருபங்களுக்கும் தேவையான வரலாற்று பின்னணியை அப்போஸ்தலர் புத்தகம் நமக்கு கொடுக்கிறது. அப்போஸ்தலர் 17ஆம் 18ஆம் அதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள பவுலின் அத்தேனே கொரிந்து பட்டண ஊழியங்கள் இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டாகும். பவுல் அத்தேனே பட்டணத்திலிருந்து கொரிந்து பட்டணத்திற்கு வந்தார் என்பதை தெளிவாக நாம் வாசிக்கிறோம். பவுல் கொரிந்து பட்டணத்தில் சில காலங்கள் ஊழியம் செய்து கொண்டிருக்கும் போது மற்றொரு தேவனை சந்திக்கும் அனுபவத்தை, அதாவது பெந்தெகோஸ்தே அனுபவத்தை பெறுகிறார். கொரிந்து நகரில் பவுலின் பெந்தெகோஸ்தே அனுபவம் அல்லது கொரிந்தின் பெந்தெகோஸ்தே அனுபவம் என்று நாம் அழைக்கலாம். பிலிப்பி பட்டணத்தில் பெந்தெகோஸ்தே அனுபவத்தை பெற்றவர் கொரிந்து நகரிலும் பெறுகிறார். இவ்விதம் தேவனை சந்திக்கும் ஒவ்வொரு அனுபவமும் திருச்சபைகளை நிறுவுவதற்கு காரணமாயிருந்தது. கொரிந்து பட்டணத்திலே பவுல் ஊழியத்தை ஆரம்பித்த போது ஒரு நாள் ராத்திரியிலே கர்த்தர் பவுலுக்கு தரிசனமாகி, நீ பயப்படாமல் பேசு, மௌனமாயிராதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை, இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு என்றார். இப்பட்டணத்திலே பவுல் ஊழியத்தை ஆரம்பிக்கும் போது மிகவும் மோசமான நிலையில் கொரிந்து பட்டணம் இருந்தது. விபச்சாரத்தின் புகலிடமாக கொரிந்து பட்டணத்தை கருதினார்கள். ஒழுக்க நெறியில் இப்பட்டணம் மிகவும் தாழ்வான நிலையில் இருந்தது. பவுல் இங்கு வந்தபோது ஆவிக்குரிய தன்மையில் இப்பட்டணம் மிகவும் கீழான நிலைமையில் இருந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தரிசனத்தின் மூலமாக தேவன் பவுலை தேற்றுகிறார். ஊழியத்தை தொடர்ந்து செய்யுமாறு கட்டளை கொடுக்கிறார். சுவிசேஷத்தை பிரசங்கிப்பதன் மூலம் இப்பட்டண மக்கள் யார் என்பதை கண்டுகொள்ள முடியும் என்று கர்த்தர் பவுலுக்கு கூறுகிறார். அப்போஸ்தலர் புத்தகத்தையும் 1 கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபத்தையும் இணைத்து படிக்கும்போது சில உண்மைகளை நாம் அறிந்து கொள்ள முடியும். 1 கொரிந்தியர் நிருபத்தில் முதல் 4 அதிகாரத்தில் தனக்கு விருப்பமான மக்களிடம் பவுல் பேசுவதை நாம் காண முடியும். பவுல் மிகவும் சிறந்த ஞானியாக இருந்தபடியினால் இப்பட்டணத்தில் இருந்த கிரேக்க மக்கள் பவுலின் அறிவு கூர்மையை பாராட்டினார்கள்.
அதற்கு பவுல், சகோதரரே, நான் உங்களிடத்தில் வந்தபோது தேவனை பற்றிய செய்தியை சிறந்த ஞானத்தோடு அறிவிக்கிறவனாக வரவில்லை. இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையப்பட்ட அவரே அன்றி வேறொன்றையும் உங்களுக்குள்ளே அறியாதிருக்க தீர்மானித்தேன் என்று கூறினார். மேலும் பவுல் சொன்னது, என் பேச்சும் என் பிரசங்கமும் மனுஷ ஞானத்திற்குரிய நய வசனமுள்ளதாயிராமல் ஆவியினாலும் பலத்தினாலும் உறுதிப்பட்டதாய் இருக்கிறது என்று கூறினார். அத்தேனை பட்டணத்தில் பவுல் பிரசங்கம் செய்த போது மனித ஞானத்தை மிகவும் அதிகமாக பயன்படுத்தி மிக பெரிய பிரசங்கத்தை செய்தார். அவர்களுடைய தத்துவ ஞானிகளின் தத்துவங்களை உபயோகித்தார். அவரது பிரசங்கம் அறிவாற்றல் நிறைந்ததாய் காணப்பட்டது. ஆனால் மாற்றம் பெற்றவர்களின் எண்ணிக்கையோ மிக குறைவு. ஆகவே அத்தேனை பட்டண ஊழியத்தை முடித்து கொரிந்து பட்டண ஊழியத்தை ஆரம்பிப்பதற்கு முன்பாக பவுல் குழப்பத்துடன் காணப்பட்டார். அப்பொழுது தேவன் பவுலுக்கு தரிசனமாகி, பவுலே, நய வசனமுள்ள மனிதன ஞானத்தை உபயோகிக்காதே, சுவிசேஷத்தை மட்டும் அறிவி என்றார். பிரசங்கி அல்லது சுவிசேஷத்தை பிரசங்கி என்ற வார்த்தை கிரேக்க மொழியிலிருந்து வந்த வார்த்தையாகும். இதற்கு அறிவிப்பு கொடு என்று அர்த்தமாம். 1 கொரிந்தியரில் பவுல் தம்முடைய பிரசங்க ஊழியத்தை பற்றி சொல்லுகையில் அவரின் பிரசங்க ஊழியத்தில் ஏற்பட்ட ஒரு திருப்பத்தை நாம் காண முடியும். சில அறிஞர்கள் இந்த மாற்றமானது அத்தேனே பட்டண ஊழியத்திற்கு பின் கொரிந்து பட்டண ஊழியத்திற்கு முன் பவுல் தேவனை சந்தித்ததினால் ஏற்பட்ட மாற்றம் என்று கருதுகிறார்கள். சுவிசேஷத்தின் மகிமையை பவுல் கொரிந்து பட்டணத்தில் கற்றுக்கொண்டார். மனித ஞானத்தால் நிரம்பி வசனத்தை போதிப்பது பெரியதல்ல, இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை அறிவிப்பதே மிக முக்கியம். அன்பானவர்களே, தேவனுடைய வல்லமையை நம்முடைய வாழ்வில் நாம் அனுபவித்திருக்கிறோமா? இந்த வல்லமையானது மாற்றத்தை கொடுக்கும். இந்த வல்லமையானது பாவத்தின் கட்டுகளிலிருந்து விடுதலை கொடுக்கும். பவுல் மார்ஸ் மேடையில் நின்று பிரசங்கிக்கும் போது சிலர் கேலி செய்தார்கள், சிலர் விசுவாசித்தார்கள். நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? பவுல் அப்போஸ்தலன் பிரசங்கத்தில் ஏற்பட்ட முன்னேற்றத்தை குறித்து சிந்தித்தோம். கொரிந்து பட்டணத்தில் ஏற்பட்ட அனுபவத்திற்கு பின்பு அத்தேனை பட்டணத்தில் பிரசங்கித்தது போல் அவர் பிரசங்கிக்கவில்லை. அத்தேனை பட்டண ஊழியத்திற்கும் கொரிந்து பட்டண ஊழியத்திற்கும் இடையே நடைபெற்ற சம்பவத்தின் மூலம் ஒரு முக்கியமான பாடத்தை அவர் கற்றுக்கொண்டார். இப்பாடம் பவுலின் பிரசங்க முறையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியது. இந்த சம்பவத்திற்கு பிறகு தமஸ்குக்கு செல்லும் போது உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவை சந்தித்ததன் மூலம் தன் வாழ்க்கையில் நடைபெற்ற மாற்றத்தை பவுல் தம்முடைய பிரசங்கத்தில் கூற விரும்பினார். அதனால் பவுல் சுவிசேஷ செய்தியை அறிவித்த போது தன் வாழ்க்கையில் தேவனை சந்தித்த அனுபவத்தை பகிர்ந்து கொண்டார். பவுல் தமது முதலாம் கடிதத்தை கொரிந்து மக்களுக்கு எழுதிய போது, இறுதியிலே நான் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை மறுபடியும் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன், நீங்களும் அதை ஏற்றுக்கொண்டு அதிலே நிலைத்திருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு பிரசங்கித்த பிரகாரமாய் நீங்கள் அதை கை கொண்டிருந்தால் அதனாலே நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள், மற்றபடி உங்கள் விசுவாசம் விருதாவாயிருக்கும்.
நீங்கள் ஏற்கனவே அறிந்து கொண்ட சுவிசேஷம் என்னவென்றால், இயேசு கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நம்முடைய பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். இதுவே சுவிசேஷம். இந்த சுவிசேஷத்தையே உங்களுக்கு நான் பிரசங்கித்தேன். இதை நீங்கள் விசுவாசித்தீர்கள். இந்த சுவிசேஷம் உங்களை ரட்சித்தது. இதிலே நீங்கள் நிலைத்திருங்கள் என்று பவுல் கூறுகிறார். மேலும் பவுல் அத்தேனே பட்டணத்திலிருந்து கொரிந்து பட்டண ஊழியத்திற்கு வந்தவுடன் அவர் கூறிய ஒரு காரியம், சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவை அன்றி வேறொன்றையும் உங்களுக்குள்ளே அறியாதிருக்க தீர்மானித்திருக்கிறேன் என்று கூறினார். இந்த விதமாய் கொரிந்து பட்டணத்தில் செய்த ஊழியத்திலே பவுல் தம் சொந்த ஞானத்தை முக்கியப்படுத்தி பிரசங்கியாமல் சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பற்றிய ரட்சிப்பின் செய்தியையே கூறினார். பிலிப்பி, அத்தேனே, கொரிந்து போன்ற பட்டணங்களில் பவுல் செய்த ஊழியங்களை பற்றி அறிந்து கொண்ட நாம் எபேசு பட்டணத்தில் பவுல் செய்த ஊழியத்தை குறித்து சற்று சிந்திப்போம். எபேசு பட்டணத்தில் பவுல் செய்த ஊழியத்தை அப்போஸ்தலர் 19ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். இங்கே பவுலின் ஊழியம் மிகவும் சிறப்பான முறையில் அமைந்திருந்தது. எபேசு பட்டணத்திலே பவுல் ஊழியம் செய்யும் போது மற்றொரு பெந்தெகோஸ்தே அனுபவத்தை பெற்றுக்கொண்டார். இந்த காலகட்டத்திலிருந்து பவுல் அப்போஸ்தலனின் ஊழியம் ஆசியா பகுதிக்கு பரவியது. அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரத்தில் பவுல் ஆசியாவிற்கு செல்ல நோக்கமாயிருந்தார். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் பவுலின் நோக்கத்திற்கு தடை விதித்தார். ஆகவே ஆவியானவரால் அவர் ஐரோப்பாவிற்கு வழிநடத்தப்பட்டார். ஆயினும் 19ஆம் அதிகாரத்திலே பவுல் ஆசியா பகுதிக்கு வருவதை நாம் காண்கிறோம். எபேசு பட்டணத்திலே பவுல் மிகவும் சிறந்த முறையில் திருச்சபை நிறுவும் ஊழியத்தை செய்தார். வேத அறிஞர்கள் எபேசு பட்டணத்தில் நிறுவப்பட்ட திருச்சபை தான் அப்பகுதியில் இருந்த திருச்சபைகளுக்கு தாய் திருச்சபையாக இருந்தது. இங்கிருந்துதான் மற்ற இடங்களுக்கு திருச்சபை பரவி இருக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். எடுத்துக்காட்டாக வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 3ஆம் அதிகாரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள பெர்கமு, சிமிர்னா, தியத்திரா, சர்தை, பிலதெல்பியா, லவோதிக்கேயா போன்ற திருச்சபைகள் எபேசு திருச்சபை மூலம் நிறுவப்பட்டிருக்க வேண்டும் என்று நம்பப்படுகிறது. மேலும் கொலோசே திருச்சபையும் எபேசு திருச்சபை மக்களால் உருவாக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று நம்பப்படுகிறது. எபேசு பட்டணத்திலே மிகவும் ஆழ்ந்த வேதாகம பயிற்சியை பவுல் கொடுத்ததன் காரணமாக எபேசுவிலே நிறுவப்பட்ட திருச்சபை மிகவும் பலன் கொடுக்கக்கூடியதாக இருந்தது. அவர் திறன்னு பாடசாலையில் 2 வருட காலம் கற்றுக் கொடுக்கும் பணியில் ஈடுபட்டார் என்று நாம் வாசிக்கிறோம். அவர் மக்களுக்கு கற்றுக் கொடுத்த நேரத்தை நாம் சற்று சிந்திக்க வேண்டும். காலை 11 மணி முதல் மாலை 5 மணி வரை வேதாகம பயிற்சியை மக்களுக்கு கொடுத்தார். எபேசு பட்டண கலாச்சாரத்தின்படி பவுல் கற்றுக் கொடுக்கும் பணிக்கென ஒதுக்கிய நேரம் ஓய்வு நேரமாக இருந்தது. இப்பொழுதும் அங்கே இதே நேரம் ஓய்வு வேளையாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது.
இன்று நாம் எபேசு பட்டணத்திற்கு செல்வோமானால் காலை 11 மணிக்கு போக்குவரத்து நெரிசல் அதிகமாக காணப்படும். காரணம், மக்கள் ஓய்வு நேரத்தில் தங்கள் வீடுகளுக்கு வருவது வழக்கம். மீண்டும் 5 மணிக்கு தங்கள் பணிகளுக்கு அவர்கள் செல்வார்கள். அவர்களின் வழக்கத்தின்படி இரவு 10 மணிக்கு இரவு உணவை சாப்பிடுவார்கள். பகல் நேரம் மிகவும் அதிகமான வெப்பம் இருந்ததின் காரணமாக அங்குள்ள மக்களுக்கு காலை 11 மணி முதல் மாலை 5 மணி வரை ஓய்வு நேரமாக இருந்தது. இந்த நேரத்தில் பவுல் உபதேச பணியை செய்தார். எபேசுவிலே பவுல் இருக்கும்போது கூடார தொழில் செய்வதில் ஈடுபட்டார். அந்நாட்களின் வழக்கப்படி ஒவ்வொரு போதகரும் ஒரு தொழிலை கண்டிப்பாக கற்றிருக்க வேண்டும். ஆகினால்தான் போதகராயிருந்த பவுல் கூடார தொழிலை கற்றுக்கொண்டு அதை செய்து வந்தார். பிலிப்பி திருச்சபையை தவிர ஆவிக்குரிய தன்மையில் வளர்ச்சியடைந்த யூதரல்லாத திருச்சபையிலிருந்து பவுல் எந்தவித பண உதவியும் பெறவில்லை. ஆகவே பவுல் எபேசு பட்டணத்தில் இருக்கும்போது எபேசியர்களிடமிருந்து எவ்வித பண உதவியும் பெறாமல் கூடார தொழிலை செய்து தனக்கென பணத்தை சம்பாதித்துக் கொண்டார். காலை 11 மணி முதல் மாலை 5 மணி வரை பகலின் வெப்பமான வேளையில் தம்மிடம் வந்த மக்களுக்கு உபதேசித்து வந்தார். தீமோத்தேயும் எப்பாப்பிராவும் மாணவர்களாக இருந்தார்கள். 2 வருட காலம் மிக ஆழமான சத்தியங்களை பவுல் அவர்களுக்கு போதித்தார். பின்பு எப்பாப்பிரா கொலோசை பட்டண திருச்சபைக்கு போதகராக இருந்தார். தீமோத்தேயு எபேசு திருச்சபையின் போதகராக பவுலால் நியமிக்கப்பட்டார். ஆகையால்தான் எபேசியருக்கு எழுதின நிருபத்தில் பவுல், நான் கற்றுக் கொடுத்த காரியங்களை உங்கள் நினைவில் எப்பொழுதும் வைத்திருங்கள் என்று கூறினார். தேவனுடைய ஆலோசனைகள் முழுவதையும் எபேசு மக்களுக்கு எடுத்துரைத்தேன் என்றும் பவுல் கூறுகிறார். அவர் எபேசு மக்களுக்கு போதித்தது போல மற்ற எந்த மக்களுக்கும் போதிக்கவில்லை. ஆகவே தான் நான் உங்களுக்கு போதித்தவைகளை நினைத்துக் கொள்ளுங்கள், நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள் என்று எழுதுகிறார். அப்போஸ்தலர் 20ஆம் அதிகாரத்தின் இறுதி வசனங்களில் பவுலின் ஊழியத்தை பற்றிய அநேக உண்மைகளை நாம் காணலாம். எபேசு பட்டண ஊழியத்தை முடித்துவிட்டு பவுல் எருசலேமை நோக்கி தன் பயணத்தை தொடர்ந்தார். ஆவியானவர் தன்னை எருசலேமிற்கு போகும்படி வழி நடத்துகிறார் என்பதை பவுல் முழுவதுமாக விசுவாசித்தார். எருசலேமிற்கு போனவுடன் அங்கே கைது செய்யப்பட்டு கட்டப்பட்டு அடிக்கப்படுவாய் என்று பவுலுக்கு பரிசுத்த ஆவியானவர் கூறினார். பவுல் அனுபவிக்க இருக்கும் பாடுகளை ஆவியானவர் பலருக்கும் வெளிப்படுத்தினபடியால் எருசலேமிற்கு போக வேண்டாம் என்று அநேக மக்களால் பவுல் எச்சரிக்கப்பட்டார். ஆனால் பவுல் அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நீங்கள் அழுது என் இருதயத்தை நொறுக்க முயற்சிப்பது என்ன? நான் எருசலேமிற்கு சென்றவுடன் எனக்காக காத்திருக்கும் காரியங்களை பரிசுத்த ஆவியானவர் எனக்கு காண்பித்ததை நீங்கள் இன்னமும் அறியவில்லையா என்று கூறுகிறார். இவ்விதம் பரிசுத்த ஆவியானவரால் கட்டப்பட்டவராய் பவுல் எருசலேமை நோக்கி வந்து கொண்டிருந்தார். அவர் எபேசு பட்டணத்திற்கு அருகேயுள்ள மிலேத்து என்ற பட்டணத்திற்கு வந்தபோது தான் இனி எபேசு மக்களை காணமாட்டேன், எருசலேமிற்கு சென்றதும் கைது செய்யப்பட்டு ரோமாபுரிக்கு அழைத்துச் செல்லப்படுவேன், அங்கே தான் இரத்த சாட்சியாக மரிக்க வேண்டும் என்பதை அறிந்த பவுல் மிலேத்து பட்டணத்திலிருந்து எபேசுக்கு ஆள் அனுப்பி சபையின் மூப்பர்களை மிலேத்துக்கு வரவழைத்தார்.
அங்கே அவர்களை சந்தித்து எபேசு திருச்சபை தலைவர்களுக்கு பிரிவு உபசார செய்தியை கொடுத்தார். இந்த செய்தியின் மூலம் பவுல் அப்போஸ்தலனின் வாழ்க்கையின் மற்றும் ஊழியத்தின் உண்மைகளை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. இந்த செய்தியில் பவுல் அவர்களுக்கு முன்வைத்த மாதிரிகளை குறிப்பிடுகிறார். வசனம் 20, பிரயோஜனமானவைகளில் ஒன்றையும் நான் உங்களுக்கு மறைத்து வைக்காமல் வெளியரங்கமாக வீடுகள் தோறும் உங்களுக்கு பிரசங்கித்து உபதேசம் பண்ணினேன் என்று கூறுகிறார். அப்போஸ்தலர்கள் அனைவரும் குறிப்பிட்ட ஊழிய முறையை தங்கள் ஊழியத்தில் பயன்படுத்தினார்கள். முதலாவது, உபதேசிக்கப்பட வேண்டிய உண்மைகளை, சத்தியங்களை தங்கள் வாழ்க்கையின் மூலம் வெளிக்காட்டினார்கள். அதற்கு பின்புதான் அச்சத்தியங்களை அல்லது உண்மைகளை மக்களுக்கு போதித்தார்கள். இதையே பவுல் 20ஆம் வசனத்தில் எபேசு திருச்சபை மக்களுக்கு நினைப்பூட்டுகிறார். 28ஆம் வசனத்திலே பவுல் கூறிய மற்றொரு உண்மையை நாம் பார்க்கிறோம். உங்களை குறித்தும் தேவன் தம்முடைய சுய இரத்தத்தினாலே சம்பாதித்துக் கொண்ட தமது சபையை மேய்ப்பதற்கு பரிசுத்த ஆவி உங்களை கண்காணிகளாக வைத்த மந்தை முழுவதையும் குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். இங்கே திருச்சபை தலைவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பை அவர் வலியுறுத்தி கூறுகிறார். மேலும் பவுல் கூறிய அறிவுரை என்னவென்றால், நான் 3 வருட காலமாய் இரவும் பகலும் கண்ணீரோட இடைவிடாமல் அவனவனுக்கு புத்தி சொல்லிக் கொண்டு வந்ததை நினைத்து விழித்திருங்கள் என்பதே ஆகும். பவுலின் பிரசங்க ஊழியம் எவ்விதமாய் இருந்தது என்பதை இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. எதற்காக பவுல் இரவும் பகலும் கண்ணீரோடு எபேசு மக்களுக்கு புத்தி சொல்லி எச்சரித்தார்? பவுல் உண்மையோடு ரட்சிப்பின் சுவிசேஷத்தையும் மனம் திரும்புதலின் சுவிசேஷத்தையும் பிரசங்கித்தார். காரணம், எரியும் நகரத்திற்கு போகும் மக்களை ரட்சிப்பின் சுவிசேஷத்தால் காப்பாற்ற முடியும் என்பதை பவுல் விசுவாசித்தார். மேலும் நாம் எப்படிப்பட்ட மோசமான சூழ்நிலையில் வாழ்ந்தாலும், எந்த தவறான செய்கை செய்திருந்தாலும் ரட்சிப்பின் சுவிசேஷம் நம்மை காப்பாற்றும் என்பதை பவுல் விசுவாசித்தார். ஆகவே அவர் நித்தியமான தண்டனையை குறித்து கண்ணீரோடு எபேசு மக்களுக்கு போதித்தார். 3 வருட காலம் இரவும் பகலும் கண்ணீரோடு ஒவ்வொருவரையும் எச்சரித்து புத்தி சொல்லி வந்தார் என்று வாசிக்கிறோம். பவுல் பொது இடங்களில் மட்டுமன்றி வீடுகள் தோறும் சென்று உபதேசித்து வந்தார் என்று 20ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் சொல்லுகிறது. இந்த வசனத்தில் வீடுகள் தோறும் என்ற வார்த்தையை தவறாக புரிந்து கொண்டு பவுல் ஒவ்வொரு வீட்டிற்கும் சென்று பிரசங்கித்தார் என்று வியாக்கியானம் செய்யக்கூடாது. வீடுகள் தோறும் என்ற வார்த்தை ஒவ்வொரு வீட்டு திருச்சபையை குறிக்கும் சொல்லாகும். அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரத்திலே நாம் லீதியாள் வீட்டில் கூடின திருச்சபையை பார்த்தோம். பவுல் பிலமோனுக்கு எழுதிய நிருபத்திலே பிலமோன் வீட்டில் கூடின திருச்சபையை பற்றி கூறியிருக்கிறார். புதிய ஏற்பாட்டு காலத்தில் திருச்சபையானது வீடுகளில் கூடினது என்பதை தம்முடைய நிருபங்களில் 8 இடங்களில் பவுல் குறிப்பிட்டுள்ளார். இன்றைய நாட்களிலும் வீடுகளில் கூடி ஆராதிக்கும் திருச்சபை இயக்கங்கள் எங்கும் பரவி காணப்படுகிறது. உலகிலேயே மிகப்பெரிய திருச்சபை தென் கொரியாவில் உள்ள சியோல் நகரில் இருக்கிறது. இங்கு 5 லட்சத்திற்கும் மேலான மக்கள் ஆராதிக்க கூடுகின்றனர். இந்த திருச்சபையானது மிக பெரிய திருச்சபையாக வளருவதற்கு காரணமாக இருந்தவை வீட்டு திருச்சபைகளே.
இத்திருச்சபையின் போதகர் ஒரு முறை சுகவீனமடைந்தார். அவரால் திருச்சபையின் அனைத்து பொறுப்புகளையும் பார்க்க முடியவில்லை. ஆகவே அவர் தன்னுடைய பொறுப்புகளை திருச்சபை மூப்பர்களுக்கு பகிர்ந்து கொடுத்தார். ஒவ்வொரு புதன்கிழமையும் இந்த திருச்சபையின் மூப்பர்களுக்கு இந்த போதகர் தேவையான ஊழிய திட்டங்களை கூறி அந்த வாரத்திற்குரிய செயல்பாடுகளை பகிர்ந்து கொள்வார். இவ்விதம் இந்த மூப்பர்கள் தங்கள் வீட்டு திருச்சபைகளுக்கு சென்று மக்களை சந்திப்பார்கள். திருச்சபையின் அனைத்து காரியத்திலும் ஈடுபடும்படி உற்சாகப்படுத்துவார்கள். ஆகவே தான் சியோல் நகரின் திருச்சபையில் அநேக மக்கள் பங்கு பெறுகிறார்கள். திருச்சபையின் சுவிசேஷ ஊழியமும் தொடர்ந்து நடைபெறுகிறது. இந்த முறையானது ஆதி திருச்சபை மக்களால் கடைபிடிக்கப்பட்டது. ஆகவே பவுல், நான் வீடுகள் தோறும் உங்களுக்கு பிரசங்கித்து உபதேசம் பண்ணினேன் என்று கூறுகிறார். பவுலின் கடைசி செய்தியை கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொரு எபேசு பட்டணத்து மூப்பர்களும் ஒவ்வொரு வீட்டு திருச்சபைகளுக்கு போதகர்களாக இருந்திருக்க வேண்டும். இந்த விதமாகவே எபேசு திருச்சபையின் நிர்வாக அமைப்பு அமைந்திருந்தது. எபேசு திருச்சபையின் மூப்பர்களுக்கு பவுலின் இறுதி வார்த்தைகள் மிகவும் அழகாக எழுதப்பட்டுள்ளது. 20ஆம் அதிகாரம் 32ஆம் 35ஆம் வசனங்கள். இப்பொழுதும் சகோதரரே, நீங்கள் பக்தி விருத்தி அடையவும் பரிசுத்தமாக்கப்பட்ட அனைவருக்குள்ளும் உங்களுக்கு சுதந்திரத்தை கொடுக்கவும் வல்லவராயிருக்கிற தேவனுக்கும் அவருடைய கிருபையுள்ள வசனத்திற்கும் உங்களை ஒப்புக் கொடுக்கிறேன். பிரயாசப்பட்டு பலவீனரை தாங்கவும் வாங்குகிறதை பார்க்கிலும் கொடுக்கிறதே பாக்கியம் என்ற கர்த்தராகிய இயேசு சொன்ன வார்த்தைகளை நினைக்க வேண்டும் என்று எல்லா விதத்திலேயும் உங்களுக்கு காண்பித்தேன் என்று கூறுகிறார். எபேசு பட்டணத்திலே பவுல் கூடார தொழிலை செய்தார் என்று நாம் பார்த்தோம். எபேசுவிலே யாரிடமிருந்தும் பண உதவியை பவுல் பெறவில்லை. ஆகவே பணத்திற்காகவும் பொருளுக்காகவும் பவுல் பிரசங்கித்தார் என்று பவுலை யாரும் குற்றப்படுத்த முடியாது. எனக்கும் என்னோடு கூட இருந்தவர்களுக்கும் வேண்டியவைகளுக்காக இந்த கைகளை வேலை செய்தது என்று பவுல் கூறுகிறார். பவுல் தமக்கு மட்டும் ஆதரவாக இராமல் தம்முடன் பணிபுரிந்த ஊழியர்களுக்கும் ஆதரவாக இருந்தார். இவ்விதம் வாங்குகிறதை பார்க்கிலும் கொடுப்பதே உத்தமம் என்ற இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை பவுல் தம்முடன் இருந்தவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். இயேசுவின் இந்த வார்த்தைகளை கடினமாக உழைப்பதற்கு உற்சாகமூட்டும் காரணிகளாக இருக்கிறது. நாம் கடினமாக உழைக்க கற்றுக்கொள்ள போது மட்டுமே நாம் மற்றவர்களுக்கு கொடுக்க முடியும். ஆகவே வாங்குகிறதை பார்க்கிலும் கொடுப்பதே உத்தமம் என்ற உண்மையை நாம் நன்கு அறிந்து வாழ வேண்டும். பவுல் தம் இறுதி வார்த்தைகளை சொன்ன பின்பு எபேசு திருச்சபை மூப்பர்களோடு முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணினார். அவர்கள் எல்லாரும் மிகவும் அழுது, என் முகத்தை இனி நீங்கள் பார்க்க மாட்டீர்கள் என்று அவர் சொன்ன வார்த்தை குறித்து அதிகமாய் துக்கப்பட்டு பவுலின் கழுத்தை கட்டிக்கொண்டு அவரை முத்தம் செய்து அவரை வழி அனுப்பிவிட்டார்கள். இன்றைய வேத பாடசாலை நிகழ்ச்சியினை பவுல் நமக்கு கொடுக்கும் அறைகோலோடு நிறைவு செய்வோம். அப்போஸ்தலர் 20ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். பிரியமானவர்களே, நீங்கள் பக்தி விருத்தி அடையவும் பரிசுத்தமாக்கப்பட்ட அனைவருக்குள்ளும் உங்களுக்கு சுதந்திரத்தை கொடுக்கவும் வல்லவராயிருக்கிற தேவனுக்கும் அவருடைய கிருபையுள்ள வசனத்திற்கும் உங்களை ஒப்புக் கொடுக்கிறேன். ஆமேன்.
நிகழ்ச்சியை கேட்டமைக்காக நன்றி கூறுகிறோம். எங்கள் முகவரி: வேத பாடசாலை, தபால் பெட்டி எண் 34, திருநெல்வேலி 2, தமிழ்நாடு.